Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது இன்னொன்று ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர ஸ்பீடாக நடந்துனுக்கு, ரொம்ப தரமான அவுட்புட்டாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு sun pictures பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஒரு தனி டீமே போட்டு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர்வைசிங் பண்ணி அந்த படத்தை வந்து லோகேஷ் கனகராஜுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. படம் தரமாக வரணும், அதுதான் அவங்களுடைய ஒரே டார்கெட்டாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, ரஜினி சாருடைய ஐம்பதாவது வருஷம் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஐம்பது வருஷம் இந்த படம் தான் ரிலீஸ் ஆக போகுது, கூலி திரைப்படம் தான். இந்த படத்துல ரஜினி சாருக்கு ஒரு ஸ்பெஷல் டைட்டில் கார்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து இருக்குங்க. அதாவது நம்ம பார்த்துருப்போம் சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோடைய அந்த டைட்டில் கார்டே பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த முந்தைய படங்களுடைய அந்த ஒவ்வொரு காட்சிகள், அந்த படத்தோடைய ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் இல்லைன்னா அதோடைய அந்த புகைப்படங்கள் எல்லாம் அப்படியே கலெக்டிவாக கலெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு வீடியோவாக ரிலீஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து ரஜினி சாருக்கு அதே போல தான் ஒரு டைட்டில் கார்டு ஸ்பெஷலாக அவரோட ஐம்பது வருஷம் திரையுலக வாழ்க்கை வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி அதை வந்து போட்டக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டைட்டில் கார்டு இருக்கும். வழக்கம் போல் நம்ம சூப்பர் ஸ்டார் டைட்டில் கார்டு இருக்கும், அது இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் டைட்டில் கார்டு கண்டிப்பாக இருக்கும். அதற்கான அந்த வேலைப்பாடுகளும் இப்போ நடந்து இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கா. அடுத்தது அமீர்கான் அவர்களுடைய அந்த கேரக்டர் ரோல். ஸோ அவர் இந்த படத்தில் நடிக்கிறாருன்றது அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு ட்வீட் போட்டு வாழ்த்துக்கள் தெரிவித்து அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டார். ஸோ அமீர் கான் இந்த படத்தில் இருக்கிறார், அதில் எந்த விதமான டவுட்டும் இப்போ யாருக்கும் இல்லை. ஆனால் அவர் ரோல் என்னவா இருக்க போது, எப்படி இருக்க போகுது, அவரு பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி தான் அந்த படத்தில் பண்ணுறாரு. அதுவும் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அது எந்த அளவுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷனாக இருக்கும், அது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில தான் இப்போ விக்ரம் படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரோலக்ஸ் கேரக்டர் வந்து சூர்யா பார்த்தீங்கன்னாக்கா அதிர்புதிரியாக வந்து கலக்கிட்டு போயிடுவார். அப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்தாலுமே பார்த்தீங்கன்னாக்கா தூக்கி சாப்பிட்டு போயிடுவார் மற்ற எல்லா கேரக்டரும் இந்த படத்தில். அதே மாதிரி தான் இந்த படத்தில் அமீர்கான் அவர்களோட ரோலும் பார்த்தீங்கன்னாக்கா அட்டகாசமாக இருக்கும். அவருடைய அந்த கெட்டப்பே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத வகையில் இருக்கும். கண்டிப்பாக ரோலக்ஸ்க்கு இணையான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மாசான ஒரு கேரக்டர் தான் அமீர் கான் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. படத்தில் பார்க்கும் போதே எந்த அளவுக்கு லோகேஷ் கனகராஜ் அதை ஜஸ்டிஃபை பண்ணுறாரு உங்களுக்கே புரியும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ அந்த ட்ரேட் வாட்டர்லாம் பேசிக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.